சர்வதேச அளவில் சமையல் ஒலிம்பிக் உட்பட மூன்று வரலாற்று சாதனைகள் படைத்த சென்னை அமிர்தாவின் மாணவர்களை அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜி ரவி, சென்னை அமிர்தாவின் தலைவர் ஆர் பூமிநாதன் ஆகியோர் கௌரவித்தனர். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜெர்மனியில் நடந்த ஐ கே ஏ சமையல் ஒலிம்பிக்ஸ், ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்த எமிரேட்ஸ் சலோன் கல்னியர் மற்றும் Malaysia battle of the chefs ஆகிய மூன்று சர்வதேச சமையல் போட்டிகளில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி பெற்றதற்காக சென்னை அமிர்தா மாணவர்களை அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜி ரவி கௌரவித்தார். ஜெர்மனியின் ஸ்டட்கார்ட்டில் நடைபெற்ற ஐ கே ஏ சமையல் ஒலிம்பிக் வரலாற்றில் நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் முதல் தங்கம் வென்று சென்னை அமிர்தா மாணவர்கள் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தனர். இருபத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த சமையல் வல்லுநர்களின் கடும் போட்டியை எதிர்கொண்டு சென்னை அமிர்தா மாணவர்கள் இந்த சாதனையை படைத்தனர். இதில் சென்னை அமிர்தா மூன்று தங்கம், ஆறு வெள்ளி, ஒரு வெண்கலம் என மொத்தம் பத்து பதக்கங்களை பெற்றுள்ளது.
அழகப்பா யூனிவர்சிட்டியுடைய துணைவேந்தர் நேரடியாக வந்து இந்தியாவுக்காக முதல் தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த தங்க தாரகைகளான ஸ்ரேயா அனீஷ் மற்றும் அமிர்தா மாணவிகளை நம்மளுடைய விசி சார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நேரடியாக வந்து வாழ்த்தினாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையான மூமெண்ட்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அமிர் அமிர்தாவில் நூறு சதவீத வேலைவாய்ப்பு அவங்களுக்கு மாணவர்களுக்கு கிடைக்குது. அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லை, அதில் படிக்கிற அந்த மாணவர்கள் ஒரு மிகச்சிறந்த பரிசுகளெல்லாம் பெறுறாங்க. இப்போ வந்து அந்த culinary என்று கூறக்கூடிய அந்த சிறப்பான ஒரு விஷயத்துல சென்னை அமிர்தா வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு நம்ம இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுக்குறாங்க.
என் பேர் ஸ்ரேயா. நான் சென்னை அமிர்தால இப்போ B S C catering and hotel administration third year படிச்சுட்டு இருக்கோம். நான் என் ஊர் வந்து கேரளா. நான் டுவெல்த் வரைக்கும் அங்கே தான் படித்தேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து சென்னை அமிர்தா சூஸ் பண்ணும்போது எனக்கு நிறையா டிமோட்டிவேஷன்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ நான் அது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்க.
என் பேர் அமிர்தா. நான் இப்போ சென்னை அமிர்தால பிஎஸ்சி தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். என் ஊர் வந்து கேரளா, எர்ணாகுளம் தான். நான் டுவெல்த் வரைக்கும் அங்கே தான் படித்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் இப்போ இப்படி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் படிக்கணும் அந்த ஆசைப்பட்டதுக்கப்புறம் இல்லை வேணாம் அப்படிதான் நெகட்டிவ்ஸ் தான் ஃபுல்லாகவே வந்தது. வீட்டில் இருந்தாலும் ஊர்லேயும் எல்லாரும் நெகட்டிவ்ஸ் தான். இல்லை உனக்கு வேறு ஏதாவது கோர்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கலாம்ல, ஐடி ஃபீல்டுக்கெல்லாம் போகலாம்ல, எதுக்கு நீ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்து படிக்கிறேன்னு தான் எல்லாருமே வந்து கேட்டது. ஆனால் எனக்கு என்ன குக்கிங் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே குக்கிங் ரொம்ப பிடிக்கும்.